ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆர்டி அட்மிஷன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் ஏப்ரலே வந்து ஓப்பன் ஆகும் சொல்லி தமிழக அரசு வந்து சொல்லிட்டாங்க. பட் ஆனால் இன்னும் வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்குங்க அந்த அப்ளிகேஷன்ஸ்லாம், ஆர்டி அப்ளிகேஷன்ஸு ஆன்லைனில். அது ஏன் வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் இருபதில் பார்த்தீங்கன்னா ஆர்டி அட்மிஷன் வந்து ஓப்பன் ஆகிடுங்க. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மே மாதம் வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் இன்னும் வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்குங்க. அது ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக ஆர்டி சேர்ந்த பள்ளிகளுக்கு வந்து நிதி வந்து தராமல் இருக்காங்க. அதனால தான் முதல் ரீசன் இந்த மாதிரி அப்ளிகேஷன் வந்து இந்த வருஷம் ஓப்பன் ஆகாமல் இருக்குங்க. தமிழக அரசு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்நூறு கோடி நிதி வந்து இன்னும் அனுப்பாமல் இருக்காங்க. அதேமாதிரி நாலு லட்சம் மாணவர்களுக்கு வந்து இன்னும் வந்து கட்டணம் வந்து செலுத்தாமல் இருக்காங்க கவர்மெண்ட்ஸு. அதனால தாங்க லேட் ஆகுது. இன்னும் சில பள்ளிகளை பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி மா மாணவர்களுக்கு வந்து ஃபுல் ஃபீஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க சில ஸ்கூல்ஸு. ஏன் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து இன்னும் பே பண்ணல, கவர்மெண்ட் பே பண்ணாங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து திருப்பி அந்த அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஆர்டி எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறது பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் இல்லை அது அடுத்த வாரம் வந்து கண்டிப்பாக ஓப்பன் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி எதிர்பார்க்கும் தேதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மே இறுதி இல்லை ஜூன் முதல் வாரத்தில் வந்து கண்டிப்பாக அப்ளிகேஷன் வந்து ஆர்டி அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும் சொல்லி கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியணும்னா please subscribe ChennaiFix channel.